கிராமம் போய் வந்த கதையை விவரமாக சொன்னபோது உன்னை போல ஒரு முட்டாள் இருப்பானா என்று அரிஸ் சந்தேகம் கேட்டதற்கு ஜோமோவால் சரியாக பதில் சொல்ல முடியவில்லை. ஏன், எதுக்கு கேட்கிற? மாப்பிள்ளை யாரு, என்ன வேலை, எங்க இருக்கான், எப்படி இருக்கான், இந்த விவரங்கள்லாம் கேட்டுக்காம ஒரு கிழிசல் காகிதத்தை கொண்டு வந்திருக்கியே. அட்ரஸ் கொடுத்துட்டு வந்திருக்கேனே, அவங்களா கான்டாக்ட் பண்ண மாட்டாங்களா? மாட்டாங்க. அரிஸ் அந்த காகிதத்தை உன்னிப்பாக பார்த்தான். ஃபிளைட் ஃபைவ் ஃபோர் ஜீரோன்னு போட்டிருக்கு, அதுல போய் பார்த்தா தெரியாது? ஏர் பஸ்ல நூத்தம்பது பேர் இல்லை இருநூத்தம்பது பேர் இறங்குவாங்க. அவங்கள மாப்பிள்ளைங்கிறவரை ட்ரேஸ் பண்ண போறியா? நாசமா போச்சு. வெயிட் அ மினிட், இது வெறும் காகிதம் இல்ல, ஏர்போர்ட் கேர்டேக்கரோட ரசீது. இத உங்ககிட்ட கொடுத்துட்டு அவன் என்ன சொன்னான்? அவன் ஏர்போர்ட்டுக்கு போய் மாப்பிள்ளைய கூட்டிட்டு வந்துருன்னா. ஒருவேளை மாப்பிள்ளை கேர்டேக்கருக்கு சொந்தமோ தெரிஞ்சவனோ என்னவோ, எதுக்கும் இதை கொண்டு போய் அந்த ஆபீஸ்ல காட்டு, அவன் என்ன சொல்றான்னு பார்க்கலாம். அது கூட சரிதான். வாமா லின்னி, பாடம் இல்லாம எப்படி? லின்னி உள்ளே சத்தம் போடாமல் வந்திருந்து இந்த சம்பாஷணைகளை கடைசி இருபது சதம் காத்திருந்தாள். நான் அரிஸ் கூட பேசணும். சொல்லு லின்னி. தனியா என்று ஜோமோவை பார்த்தாள். இவன் இருந்தாலும் ஒண்ணுதான், இல்லாட்டாலும் ஒண்ணுதான், சொல்லு. அம்மா எனக்கு சம்மர் வெக்கேஷன்ல கல்யாணம் ஏற்பாடு பண்றா. குட், பண்ணிக்கோ. I am too young Aris. So what? Linny அவனை ஆச்சரியத்துடன் பார்த்தாள். பெண்களுக்கு முழு சுதந்திரம் வர்ற வரைக்கும், கல்யாணங்கிறது அவங்களோட வாழ்க்கையில ஒரு குறிக்கோளா இருக்கிற வரைக்கும், பதினெட்டுல ஆனா என்ன, இருபத்தெட்டுல ஆனா என்ன, கடைசியில பிரசவ ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டிய கேஸ் தானே. லின்னி அரிசை முறைத்து பார்த்தாள். அரிஸ், என்னோட மனசுல இருக்கிறத எப்படி சொல்லுவேன்? சொல்லாத, கல்யாணம் பண்ணிக்கிட்டு கணவன் கிட்ட சொல்லு. பையன் யாரு? உறவுதான். மவுண்ட் ரோட்ல வீடியோ கேம் பார்லர் நடத்துறான், வீடியோ கிளப். குட். அவங்க கிட்ட ப்ளூ ஃபிலிம்ஸ்ல இருக்கான்னு கேளு லின்னி. நிச்சயதார்த்தம் அடுத்த வாரம் நடத்த போறாங்க. Very good. Professor, நான் இப்ப என்ன பண்றது? ஒன்றும் பண்ண வேண்டாம், கல்யாணத்துக்கு நான் வரேன். நான் சொல்றது ஏன் உங்களுக்கு புரியவே இல்லை? நல்லா புரியுது Linny. You are an in catch twenty situation இந்த மாதிரி இருக்கு. இதுல இருந்து நீ தப்பிக்கவே முடியாது. உன்னால தனியா வாழ முடியுமா என்ன? நான் வந்து வேற யாரையாவது கல்யாணம் பண்ணிக்க விரும்புறேன்னா அப்ப கதையே வேற. அந்த வேற யாரையாவது அழைச்சிட்டு வந்து உங்க அம்மாட்ட காட்டு, பாரும்மா எனக்கு வீடியோ பார்லர் வேண்டாம், இந்த பட்சி தான் வேணும்னு தைரியமா சொல்லு. இவன் எனக்காக தேசிய விடுமுறை நாள் தவிர மற்ற எல்லா தினங்கள்லையும் சர்வ பரித்தியாகம் செய்யறதா வாக்கு கொடுத்துருக்கான்னு சொல்ல தைரியம் இருக்கா உனக்கு? இருக்கு அரிஸ். நீ வேற யாரையாவது காதல் பண்றேன்னு என்கிட்ட சொல்லவே இல்லையே. உங்களுக்கே தெரியும்னு நினைச்சேன். ஹிண்ட் எல்லாம் கொடுத்தேன். யார் அந்த பையன்? லின்னி அரிசின் அரு அருகில் வந்து அவன் கன்னத்தில் சின்னதாக ஒரு சின்ன முத்த முத்திரை பதித்துவிட்டு நீங்க தான் அரிஸ் என்று சொல்லிவிட்டு மோட்டார் வைத்த மான் போல ஓடி போய் விட்டாள். என்னது என்று அரிஸ் அலறியதை அவள் கேட்கவே இல்லை. ஓ my God Jomo, என்னடா விபரீதம் இது? உனக்கு ஏதாவது புரியறதோ? ஜோமோ, கவலைப்படாத அரிஸ், இதெல்லாம் சீரியஸா எடுத்துக்காத. அந்த பொண்ணு எப்பவுமே விளையாட்டு புத்தி, வேடிக்கைக்கு சொல்லுது என்றான். ஆமா, அப்படித்தான் இருக்கணும், அப்படித்தான் இருக்கணும் என்றான் கன்னத்தை தடவிக்கொண்டே. இல்லைன்னா இந்த பிளாட் போற திசையே சரியில்லை. ஜோமோ மீனம்பாக்கத்துக்கு போன போது டிக்கெட் எடுத்து கண்ணாடி கதவுகளையும் நாய்க்குட்டி போல பெட்டி வார் போட்டு சக்கரங்களில் இழுத்துச் செல்லும் ஜீன்ஸ் மாதர்களையும் கடந்து போஸ்ட் ஆபீஸில் விசாரித்ததில் மற்றொரு கண்ணாடி கதவை காட்டினார்கள். கக்கூசுக்கு ஒப்பனை என்ற பெயர் போட்டு அதன் அருகில் இருந்தது. பயணிகள் உடைமைகளின் காப்பகம். ஜோமோ அங்கே அந்த சீட்டை காட்டிய போது புதுசாக மில் முத்திரையுடன் நீல நிற கெட்டி துணியில் சீருடை அணிந்தவர் உள்ளே நோக்கி முன்னூத்தி பதினாலு பா என்றார். ரேக் ரேக்காக உடைமைகள் அடுக்கப்பட்டிருந்த பகுதியிலிருந்து மற்றொரு சிப்பந்தி எட்டி பார்த்து பையை எடுத்துக்கொண்டு ரசீதை வாங்கி கொண்டு எயிட் ருபீஸ் கொடுங்க சில்லறையா என்றார். ஜோமோ புரியாமல் காசு எடுத்து கொடுக்க அவனிடம் பை கொடுக்கப்பட்டது. ஜிப் வைத்து மூடி கொட்டைப்பாக்கு பூட்டு போட்டிருந்த கைப்பை சற்று கனமாக இருந்தது. மாப்பிள்ளை வரலீங்களா? மாப்பிள்ளைய பார்க்கணும் என்றான். மாப்பிள்ளையா? அவன் யாரு? எனக்கு தெரியாதுங்க, மாப்பிள்ளைய அழைச்சிட்டு வர சொன்னாங்க. யாரு? சாலி கிராமத்துல ஒருத்தர். சாலி கிராமமும் இல்லை, மாப்பிள்ளையும் இல்லை. நீங்க வாங்கிட்டீங்களா பொருளை? பின்ன போங்க, எத்தனை பேர் காத்துக்கிட்டு ஃப்ளைட்டு வந்திருக்காங்க பாருங்க. சாரி என்று ஜோமோ வேறு வழி இல்லாமல் அந்த பையை வாங்கி கொண்டு விழித்து கொண்டே சற்று நேரம் செயலற்று நின்றான். பல்லவனுக்கு பத்து ரூபாய் டிக்கெட் விற்று கொண்டிருந்தார்கள். மோட்டார் இயக்கத்தில் ரப்பர் பெல்ட்டின் பயணிகளின் பெட்டிகள் ஊர்ந்து கொண்டிருக்க அவற்றை அவசரமாக கவர்ந்து கொள்ள மக்கள் முனைய பஜனைக்கு பின் சுண்டல் கூட்டம் போல் இருந்தது. அந்த வினோதமான பையை எடுத்துக்கொண்டு மறுபடியும் சாலிகிராமம் போகலாமா என்று உத்தேசித்தான். இப்போது அவர்கள் எங்கே இருப்பார்களோ என்று தெரியவில்லை. பஸ்ஸில் ஏறிக்கொண்டான். வீட்டுக்கு வந்தபோது மாமாவும் கஸ்தூரியும் மட்டுமே இருந்தார்கள். என்னடா ஜோமோ, மாப்பிள்ளை கிடைச்சாச்சா என்றான். அது என்ன பையே? மாப்பிள்ளைக்கு பதிலா கிடைச்சது என்று அதை அலமாரியில் வைத்தான். கஸ்தூரி நைட் கவுன் அணிந்திருந்ததால் கொஞ்சம் கவனத்தை கலைத்தாள். மாமாவின் அருகில் வீற்றிருந்தாள். கராத்தே பயிற்சி புத்தகங்களின் போட்டோக்களை கவனித்துக் கொண்டு அதை போல் பழகி கொண்டிருந்தாள். கஸ்தூரி, நீ அன்னைக்கு என்ன ஒரு கழட்டு கழட்டின பாரு, பெசகிட்டுடுது. ஏன் மாமா நோவா? கடுப்பு வலி. எங்க காட்டு? எங்கன்னு காட்டுவேன். எந்த இடத்த நினைச்சுக்கிட்டாலும் வலிக்கிறது. அப்படியா? எங்க காட்டு? எங்க சாஸ்தி நோவா? அங்க காட்டு. முதுகுல. எங்க சட்டை கழட்டு? மாமா சட்டையை அரைமனதாக கழற்றி முதுகை காட்டினான். ரொம்ப சத எக்ஸசைஸ் பண்ணணும். கிச் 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 மூட்டாத, தொட்டா சிரிப்பு வருது, அதே சமயம் வலி. படுத்துக்க என்று கஸ்தூரி மாமாவை வீழ்த்தினாள். குப்புறப்படுத்தவனின் அருகில் சைடாக உட்கார்ந்து கொண்டு முதுகில் அங்கங்கே இதமாக ஒத்தினாள். எப்படி இருக்கு? ஆஹா, உன் கைப்பட்டதே சுகம். பேசாம போலீஸ் வேலையை விட்டுட்டு மசாஜ் பார்லர் ஆரம்பிச்சிரு. இப்ப ஐயோ வலிக்குதே, அதே சமயம் சிரிப்பும் வருது. கிக்லி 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 என்றான். ஜோமோ, வாங்கம்மா, எப்ப வந்தீங்க என்றான். மாமாவின் மனைவி நீலா தமிழாசிரியை கைப்பெட்டியை கீழே போட்டுவிட்டு அந்த காட்சியை கண்ணிமைக்காமல் பார்த்து கொண்டிருக்க கஸ்தூரி, யார் நீ என்றாள். டிசாஸ்டர் என்கிற ஆங்கில வார்த்தையை அகராதி பேரிழப்பு, கடுந்துன்பம் என்கிறது. தமிழாசிரியை நீலாவுக்கும் தமிழை பகுதி நேரங்களில் பயின்ற கஸ்தூரிக்கும் நிகழ்ந்த உரையாடல் பெரும் பேரிழப்பு என்றுதான் சொல்ல வேண்டும். யார் ரீ என்று கஸ்தூரி நீலாவை கேட்டதில் எல்லா விதமான மரியாதை குறைவும் கிடையாது. கன்னடத்தில் ரீ விகுதியில் நிறையவே மரியாதை உண்டு. இது நீலாவுக்கு கால்வெல்லின் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் படித்திருந்தாலும் தெரிந்திருக்க நியாயமில்லை. நீலா கஸ்தூரியை வடக்கு தெற்காக பார்த்து நீ யார்ரி என்றாள். இதனிடையில் மாமா மகா குபுக்கென்று எழுந்து தன் சட்டையால் மார்பகத்தை மறைத்து கொண்டு, நீலா எப்ப வந்த, வரப்போறதா கடுதாசி கூட இல்லையே என்றான். எல்லாம் இருக்கட்டும், யார் இவ சொல்லுங்க என்றாள். இது வந்து கஸ்தூரி வந்து போலீஸு வந்து கிட்டா வந்து இவளை வந்து என்னது வந்து போயின்னுக்கிட்டு. மாமா இதான் உன் வீட்டுக்காரியா? நீலா மாமாவை பார்த்து, இவளுக்கு உங்க முதுகுல என்ன வேலை என்றாள். அதாவது வந்து இவ கராத்தே கத்துக்கிறாளா, என் கையை பிடிச்சு ஒரு தடவை இழுத்துட்டாளா? மாமா மேலும் சொல்வதில் அசம்பாவிதம் அதிகமாவதை உணர்ந்து மிச்ச வாக்கியத்தை மழுப்பினான். மனம் புரிந்த மனைவி அங்க தனியா உங்களை ஒவ்வொரு மூச்சிலும் எண்ணிக்கிட்டு இருக்கப்போ இங்க களிப்பா? ஏம்மா உனக்கு மூச்சு பிடிப்பா? மாத்திரை வாங்கிக்கிறியா என்றாள் கஸ்தூரி. நான் இனி இந்த வீட்டுல ஒரு மணித்துளி கூட தங்க மாட்டேன். இரு Neela, I can explain everything. எனக்கு ஆங்கிலம் ஆகாதுங்கிறது தெரியாதா உங்களுக்கு? பார்சாதி என் மதிப்புல நீங்க விழுந்துட்டீங்க. எங்க விழுந்து சொல்லு கண்ணா? டேய் ஜோமோ சொல்லேண்டா. கஸ்தூரி நீலாவின் அருகில் சென்று, என் பேச்சு இதெல்லாம் வக்காரி கூத்கோள் வக்காரு என்று அவளை தோளில் அழுத்தினாள். பாத்தீங்களா எந்த மாதிரியான வச வார்த்தைகள். கஸ்தூரி அவள் பெட்டியை பிடுங்கி போட்டுவிட்டு பலமாகவே உட்கார வைத்தாள். உன் பேர் என்ன? நீலா என்றான் மாமா. நீலாக்கா, நமக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் கூடாது. நான் பொம்பளை, நீ பொம்பளை. மாமா உன்னை பத்தி சொல்லி இருக்குது. பாத்சாதி அவ பேரு. அப்படி யாரும் இங்க கூப்பிடுறதில்ல, மாமா தான். எனக்கும் மாமா தான், உனக்கும் மாமா. மாமா கலவரத்துடன் மனைவியை பார்க்க கஸ்தூரி தொடர்ந்து, உன்னை பத்தி என்னெல்லாம் சொல்லியிருக்கு தெரியுமா? உன்னை போல பெரிய பஜாரி இல்லைன்னு. மற்றொரு துரதிருஷ்டமான வார்த்தை பஜாரி என்றாள். கஸ்தூரியின் வட்டார வழக்கில் சாமர்த்தியக்காரி என்று பொருள். இந்த வழக்கம் நீலாவுக்கு தெரிந்திருக்கவில்லை. ஆதலால் தன்னுடைய பெட்டியை எடுத்துக்கொண்டு, மோகன் நீங்க கூட வரீங்களா? இந்த வேளையில எங்க சித்தப்பா வீட்டுக்கு போகணும் என்றாள். என்ன நீலா சொல்ற? நீ எப்ப இப்ப எதுக்கு போகணும்? இந்த பாரு, இவ பேசுற பாஷை தான் ஒரு மாதிரியா இருக்குமே தவிர இவன் நம்ம கிட்டா இல்ல கிருஷ்ணமூர்த்தி, அவனை கல்யாணம் பண்ணிக்க போறவ, போலீஸ் அதிகாரி, கராத்தே பயிற்சிக்கு இங்க வந்திருக்கா. மோகன் நீங்க வரீங்களா? நான் தனியா போவா? இந்த பாரு நீலா, கோச்சுக்க பரவாயில்ல, ஆனா வீட்டை விட்டு போகாத. சித்தி இப்ப இல்ல, ராத்திரி தூங்கிட்டு காலையில சிந்திச்சு பாரு. வேணும்னா நித்திரைக்கு மாத்திரை வாங்கி தரவா? நீலா இதையெல்லாம் கவனிக்காமல் பெட்டியை எடுத்துக்கொள்ள மாமா அவள் முழங்கையை பிடிக்க, தொடாத உளுத்துற என்றாள். மாமா ஜோமோவை ஆயாசமாக பார்த்து, டேய் அழைச்சிட்டு போடா, பிடிவாதம் பிடிச்சா அசங்க மாட்டா. இப்ப எங்க போனோங்கிற? மாம்பழத்துல அவ சித்தப்பா வீடு இருக்கு, ட்ரை அண்ட் கன்வின்ஸ் ஹர். இல்ல நாளைக்கு பொழுதோட போய் மண்டி போட்டுக்கிறேன். என்னடா ஒரே பேஜாரு. நீ பேஜார் பண்ணிக்காத மாமா, நான் பாத்துக்கிறேன். அம்மா நீ கொஞ்ச நேரம் சும்மாறேன். உடனே கஸ்தூரி சிரித்தாள். இல்லைங்க, அவசரமா வீட்டை விட்டுட்டு வெளியே வந்து கொண்டிருந்த நீலாவை தொடர்ந்து ஜோமோ ஓட்டமும் நடையுமாக செல்ல, பாருங்க மாமா, அதாவது பாத்சாதி வந்து ரொம்ப உத்தம புருஷன், அவனுக்கு எந்த மாதிரி களங்கமான எண்ணமும் கிடையாது. அந்த பொண்ணு வந்து போலீஸ், கொஞ்சம் வித்தியாசமா பழகுவா, தமிழ் வேற தகராறு.
இல்லைங்க மோகனரங்கம், இவருக்காக நான் தனியே கடந்து செங்கல்பட்டுல மயிருங்கூந்தல் நெய்யணி மறந்து கையது நெஞ்சத்து கண்ணகி போல வாடிக்கிட்டு இருக்கேன். இங்க வந்து பார்த்தா யாரோ ஒரு பொம்பளை உடம்பு பிடிச்சி விடுறா. எனக்கு எப்படி இருக்கும் சொல்லுங்க. வாஸ்தவம் தான், மெய்தான் சொல்லுங்க, வடமொழி வேண்டாம். ஆனா நீங்க நினைக்கிற மாதிரி மாமா அப்படிப்பட்ட ஆளே இல்லை. நீலா நீலான்னு வார்த்தைக்கு வார்த்தை அலத்துறான் தெரியுமா? எங்க நீலா மாதிரி யாராவது உண்டா? நீலா மாதிரி அழகா? நீலாமா இது செய்வா இது செய்வான்னு நீலா தான் தெரியும். எனக்கு நல்லாவே தெரியும். இவர் மற்றொருத்தையும் நினைக்கவே மாட்டாரு. அப்படி அவர் நினைச்சிருந்தாலும் என்னுடைய தமிழ் மரபு சிலம்புமிழது கொன்மின்னு சொல்லத்தான் சொல்லுமே தவிர வேற எதுவும் செய்ய மாட்டேன். ஐயப்பாடே இல்லை. இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு காட்சியை கண்டுட்டு எந்த மனைவி வாழா இருப்பா சொல்லுங்க? அது வாஸ்தவம் தான், சாரி மெய்தான். அதனாற்றால் நான் இரவு அங்க போய் தங்கிடுறேன். காலையில அவரே வந்து பார்த்து மன்னிப்பு கேட்க சொல்லுங்க. இப்பவே வேணா கேட்க சொல்றேன். வேண்டாம், காலையில என்னை வந்து காணட்டும். நீங்களும் சொல்லுங்க நீனா மிகவும் மனம் கலங்கியிருக்காள்னு. இப்ப எங்க போறதா உத்தேசம்? சித்தப்பன் வீட்டுக்கு தான் முன்பே சொல்லிட்டு வந்திருக்கேன். என்னை ஒரு தானியங்கியில ஏற்றி வச்சு விட்டா போதும். அவளே தானியங்கியில் ஏற்றிவிட்டு ஆட்டோவில் நம்பரையும் குறித்து கொண்டு ஜோமோ திரும்புகையில் தெருவில் அவனுக்கு தோளுக்கு பின்னால் மூச்சு கேட்டது. கார்பரேஷன் தயவால் இருட்டு. கிட்டத்தில் பார்த்ததில் அந்த பீரங்கி மூக்கன். என்னப்பா ஏர்போர்ட்டுக்கு போயிருந்தியா? ஆமாங்க. மால் எடுத்துட்டு வந்தியா? ஆமா, ஒரு பையி. எங்க பையி? வீட்டுல இருக்குது. சரி, மாப்பிள்ளைய பார்க்க வேண்டாம்? ஜோமோ சந்தோஷத்துடன், ஆமாங்க, எங்க வர சொல்லுங்க? சோழாக்கு வந்துரு. சோழா ஹோட்டலா? என்ன ரூமு? அதெல்லாம் கேட்காத, சோழாவுக்கு வந்து லவுஞ்சில் இரு, அங்க வந்து பார்க்கலாம். பைய மறக்காம கொண்டாந்துரு. மாப்பிள்ளை ஒப்புத்துக்கிட்டாரா? அதெல்லாம் ஆயிரும். பொண்ணை பார்க்க வேண்டாமா? தேவையில்லை, நீ சொன்னா போதும். எப்ப வரட்டும்? காலையில. காலையிலையா? ஜோமோ பிளாட்டுக்கு திரும்பிய போது அவனுக்கு மனசில் நிறைவாக இருந்தது. தன்னுடைய பிரச்சனைக்கு தீர்வு தெரிகிறது. அந்த பையை கொண்டு கொடுத்து விட்டு மாப்பிள்ளையை பார்த்து ஏற்பாடு செய்துவிட்டு, இல்ல இன்னும் எவ்வளவோ இருக்கு. மாப்பிள்ளை அபிராமியை பார்த்ததும் என்ன சொல்ல போகிறாரோ, அல்லது மாப்பிள்ளை இவளுக்கு பிடிக்காமல் போகலாம், அல்லது மாமா உன் மனைவி ரொம்ப கோவத்துல இருக்கா, காலையில வர சொன்னா சமாதானப்படுத்தி அங்க எங்க அழைச்சிட்டு போய் புடவை பேல்பூரி ஏதாவது வாங்கி கொடு. அதெல்லாம் வேண்டாம், அவளுக்கு சைவ சித்தாந்த நூற்பதிப்பு கழகத்துக்கு அழைச்சிட்டு போனா போதும், இழகிடுவா. சீரியஸா எதுவும் இல்லையே? சித்தப்பா வீட்டுக்கு போயிருக்கா. ஒவ்வொரு தடவையும் இதான். போன தடவை பஸ் ஸ்டாண்டுக்கு வரலன்னு கோவம். மாமா அலமாரியில ஒரு பை வச்சிருந்தனே, எங்க அது? ஜோமோ ஏர்போர்ட்டிலிருந்து கொண்டு வந்திருந்த பையை அலமாரியில் தேடினான். மாமா அதை பற்றி ஒரு அட்சரம் தெரியாது என்றான். ஹாரிஸ், பையா? என்ன பையே? வேணும்னா என்னோடதை எடுத்துட்டு போ என்றான். கிட்டா, அந்த பைய கஸ்தூரி ஆசையோட பார்த்துட்டா பார்த்துட்டே இருந்ததுதான் ஞாபகம் என்றான். கராத்தே ட்ரெஸ்ஸுக்கு தோதா இருக்குமா? சாயங்காலம் அவ வந்ததும் கேட்டு வாங்கி வைக்கிறேன். அவசரமா? டேய், அந்த பை பூட்டு போட்டு பூட்டி இருந்ததுடா. இருந்தா என்ன, கஸ்தூரி தொட்டாலே திறந்துட்டுது, கொட்டப்பாக்கு பூட்டு. அதுக்குள்ள இருந்த சாமான்லாம் தெரியாதுப்பா, ஏதோ பவுடர் டப்பாலாம் இருந்ததா ஞாபகம். எல்லாம் வந்ததும் கேட்டுக்கோ. ஏன் ச்சே, இந்த வீட்டுல எனக்கு பிரைவசியே கிடையாது. பிரைவசியா அப்படின்னா?
இப்ப என்ன அவசரம் அந்த பைக்கு என்றான் அரிஸ். சோழா ஹோட்டல்ல அந்த மாப்பிள்ள சொன்னனே, அவனை போய் சந்திக்கணும், அப்ப பைய கொடுக்கணும், கொண்டு வான்னு சொல்லியிருக்காங்க. ஒப்புத்துக்கிட்டான். நான் சொன்னேன் பத்தியா ஐடியா. ஜோமோ, முதல்ல ஆளை போய் பார்த்துட்டு வந்துரு, ஏதாவது கூன் குருடுன்னு இருக்க போகுது. பையி பைக்கு என்ன அவசரம், பத்திரமா இருக்கு, சாயங்காலம் கொண்டு வந்து தரேன்னு சொல்லு. இல்ல அவனை இங்க இன்வைட் பண்ணு. அரிஸ் அவ்வப்போது லின்னி முத்தமிட்ட இடத்தில் கன்னத்தை தடவி கொண்டிருந்தான். புரியலை என்று சொல்லிக் கொண்டிருந்தான். என்ன புரியலை என்று கேட்க அவகாசம் இல்லாமல் ஜோமோ சோழா ஹோட்டலுக்கு புறப்பட்டான். விஸ்தாரமான வாசலில் நிற்கும் சர்தார்ஜியின் மார்பில் கேடயம் மாதிரி பளபளத்தது. சப்தமில்லாமல் நழுவி வந்து நிற்கும் கார்களிலிருந்து புடவை விளம்பரம் போல் நங்கைகள் வந்து இறங்க, வெள்ளைக்காரர்கள் டிராயர் போட்டுக்கொண்டு அலையும் லவுஞ்சில் நுழைந்த போது ஜோமோவுக்கு சுத்தமாக மாப்பிள்ளை யார், எப்படி இருப்பான், எப்படி சந்திக்கப் போகிறான் என்கிற ஐடியாவே இல்லை. ரிசப்ஷன் பகுதியில் வெள்ளை டெலிபோனில் சில்கிகள் நாக்கு நுனி இங்கிலீஷ் பேசிக் கொண்டிருக்க, வேணுமென்றே பள்ளமாக இருந்த பகுதியில் சொகுசான சோஃபாவின் விளிம்பில் உரிமையில்லாமல் உட்கார்ந்து கொண்டான். அங்கும் இங்கும் திருதிரு என்று நோக்கினான். லிப்ட் திறந்து வெளிவந்தவர்களில் ஒருத்தி அபிலாஷ போல இருந்தாள். நளினமாக நடந்து அருகே வந்தபோது, அபிலாஷா தான், அட நீங்க எங்க இந்த பக்கம் என்றனர் இருவருமே. இங்க ரிசப்ஷனிஸ்ட் வேலைக்கு ஆள் எடுக்கிறதா சொன்னாங்க, அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்கிட்டு போலான்னு வந்தேன். உங்களுக்கு இந்த ஹோட்டல்ல யாரையாவது தெரியுமா? இல்லைங்க, அதான் நம்ம விவகாரம் தான், ஒரு ஆளை சந்திக்க வந்தேன். அவங்க you mean எங்க அக்காவுக்கு வேற மாப்பிள்ள? அதேதாங்க, அவர் இந்த ஹோட்டல்ல தங்கி இருக்கிறதா சொன்னாரு, பார்த்துட்டு போலாம்னு. எந்த ரூம்ல? இன்னும் தெரியல, இங்க வந்து சந்திக்கிறதா சொன்னாங்க. இன்னும் எட்டு நாள் தாங்க இருக்குது, சொல்றதா இருந்தா சீக்கிரம் சொல்லணும். அதுக்கு தான் அல்லாடிட்டு இருக்கேங்க. நான் படுற பாடு அபிலாஷா சொல்லி மாளாது. இவங்க வந்து ஒப்புத்துக்கிடுவாங்க போல இருக்கு. பார்ட்டி கொஞ்சம் அயனான பார்ட்டி, மிடில் ஈஸ்ட் எல்லாம் பிசினஸ் உண்டு போல இருக்கு. அப்படியா என்று அகலமாக விழிகளை விரித்தாள். பக்கத்தில் உட்கார்ந்தாள். ஜோமோவுக்கு அவள் அழகை பார்க்க பார்க்க அழுகை வந்தது. என்ன அப்படி பாக்குறீங்க? எல்லாம் என் விதி. ஆரம்பத்திலேயே நீங்கன்னு நினைச்சுக்காம இருந்திருந்தா. அதெல்லாம் தான் ஆயிடுச்சே, இப்ப என்ன பண்ண முடியும் பாருங்க. இவங்க ஒத்துக்கிட்டா நான் என் மட்டுல ஏதாவது பண்ண தயாரா இருக்கேன். முதல்ல யாராவது மாத்து ஆள் ஒப்புத்துக்க வேண்டியது முக்கியமா இல்லையா? நீங்களே சொல்லுங்க. சரிதாங்க என்றான் விரக்தியுடன். அதே விரக்தியுடன், ரொம்ப மனசு உடைஞ்சு போயிருக்கீங்க நேத்திக்குங்க. இதை பாருங்க, என்னை பொறுத்தவரையிலும் நான் சமீபத்துல கல்யாணம் பண்ணிக்கிறதாவே இல்லை. இந்த ரிசப்ஷன் வேலை கிடைச்சு பார்ட் டைமா மாடல் பண்ணி கொஞ்சம் பணம் சேர்ந்து வச்சு இங்கிலாந்து போலான்னு இருக்கேன். அங்க என் சிநேகிதி இருக்கா. இதோ இவங்க தானா? அந்த ஆசாமி வருவதன் முன்னே மிடில் ஈஸ்ட் மஸ்க் சென்ட் வாசனை அடித்தது. கையில் தொளதொளவென்று ஒரு பிக்சர் சக்சஸ் போன ஆட டைரக்டர் போல தங்கத்தோடா போட்டிருந்தான். வயசு முப்பது சொல்லலாம் போல இருந்தது. அக்ரிலிக் சமாச்சாரத்தில் டிஷர்ட் அணிந்து கழுத்து திறந்து சங்கிலி எல்லாம் தெரிந்தது. ஜோமோவின் அருகில் சுவாதீனமாக உட்கார்ந்து கொண்டு அபிலாஷாவை பார்க்காமல், நீங்க தானே ஏர்போர்ட் போய் வந்தீங்க? ஆமாங்க, என் பேர் மோகனரங்கம், ஊரு ஜோலார்பேட்டை. ஐயா உங்க பேரு? என் பேரு மன்னான்னு சொல்லுவாங்க. எப்படி என்ன பார்க்காம அடையாளம் கண்டுபிடிச்சிங்க? மூக்கு சொன்னான் என்று அவன் பார்த்த திசையில் அந்த பீரங்கி மூக்கன் பவ்யமாக நின்று கொண்டு அபிலாஷாவை தரிசித்துக் கொண்டிருந்தான். இது யாரு? இது வந்துங்க மிஸ் அபிலாஷா, எனக்கு தெரிஞ்சவங்க. இந்த ஹோட்டல்ல ரிசப்ஷன் வேலைக்கு மனு போட வந்தாங்க.
நீங்க எதுக்கும் பொண்ணை பாத்துறது நல்லதுங்க. இருக்கட்டுங்க, பாத்துக்கலாம். பையங்க? பை கொண்டு வரலீங்க. கொண்டுட்டு வரலையா? ஏன்? சாயங்காலம் கொண்டு வரலான்ட்டு இருக்கேன். இதுக்கு முந்தி உங்க சம்மதம் தெரியணும். அபிலாஷா, உங்களுக்கு அப்ஜெக்ஷன் இல்லைன்னா இவரை வீட்டுக்கு கூட்டு போய் பார்த்துட்டு சும்மா இன்ஃபர்மேஷன் தான். ஓகே, எனக்கு அப்ஜெக்ஷன் இல்லை. மிஸ்டர் மன்னார், நீங்க என்ன சொல்றீங்க? மன்னார் இல்ல, மன்னா என்று அராபிய எழுத்துக்களுடன் இருந்த ட்ரிபிள் ஃபைவ் பாக்கெட்டிலிருந்து ஒன்று எடுத்து கடித்து கொண்டு தங்கத்தால் கிளிக்கிக் கொண்டு புகை விடுத்தான். அபி அவனையே பார்த்து கொண்டிருந்தது சங்கடமாக இருந்தது. நீங்க இங்கிலாந்து போயிருக்கீங்களா? சரியா போச்சு. இங்கிலாந்துல எங்களுக்கு பிரான்ச் இருக்குது. ஆறு மாசம் அங்கதான் தங்குவேன். ஏம்மா மூக்கு பையெல்லாம் கொண்டு வரலையாமா? என்ன ஏங்க நீங்க பைய கொண்டு வந்திருக்கணும். என்னங்க நீங்க இப்ப போய் எடுத்துட்டு வரலாமா? கார் எடுத்துட்டு போறீங்களா? இப்ப முடியாதுங்க. ஏன்? இப்ப பை என்கிட்ட இல்லைங்க, சாயங்காலம் தான் வரும். அப்படியா? இப்ப எதுக்கு வந்தீங்க? மற்ற விஷயங்களை பேசுறதுக்கு. நீங்க வந்து பார்க்க வேண்டாமா? வந்தீங்கன்னா கூட்டிட்டு போய் மற்ற விஷயங்களை பேசி முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் தான் பையா? இங்கிலாந்துல மாடலிங்க்கு எவ்வளவு கொடுப்பாங்க? என்னடா மூக்கு இப்படி சொல்றாரு? அபிலாஷாவை ஒரு மாதிரி பார்த்தான் மன்னா என்கிறவன். இவங்களும் கூட வரலாங்களா? ஆமா, இவங்க இல்லாமலா? ஏங்க இங்கிலாந்துல மாடல்களுக்கு தொண தொணத்து கொண்டிருந்தாள் அபி. அதெல்லாம் கார்ல பேசிக்கலாம், கிளம்புங்க. அந்த ஆசாமி எழுந்திருந்து மூக்கனை நோக்கி போய் அவனிடம் ஏதோ சொல்ல அவன் லிப்டை நோக்கி சென்றான். வாங்க கார்ல போயிடலாம் எல்லாரும். அவர்கள் வாசலுக்கு வருவதற்குள் மூக்கன் ஓட்டி வந்த கார் சக்கென்று வந்து நின்றது. மன்னா என்பவன் முன் சீட்டில் ஏறிக்கொள்ள ஜோமோவும் அபிலாஷாவும் பின் சீட்டில் ஏறிக்கொண்டார்கள். காருக்குள் ஏகப்பட்ட வெளிநாட்டு சாதனங்கள் பொருத்தியிருந்தன. பச்சை கடிகாரம், காஸ்டலா ஹார்ன் என்று குஞ்சல உது குதிரையாக ஊற, எங்க போகணும் வழி சொல்லுங்க. ஜெமினி தாண்டினதும் நேரா போய் லெப்ட்ல திரும்புங்க. நீங்க என்ன பிசினஸ் பண்றீங்க? அவன் மரியாதையுடன், என்னம்மா தோல் பிசினஸ், அதாவது ஷூ அப்பர்ஸ் இருக்கு பாருங்க, அதை ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்கேன். இங்க கட்டிங்குக்குன்னு ஒரு கம்ப்யூட்டர் பாண்டியில விற்கிறாங்களாம், அதை விசாரிக்க வந்தேன். நீங்க மாடலா? ஆமாங்க, இங்கிலாந்துல கான்டாக்ட் இருக்குங்க. அப்படிங்களா என்றாள் உற்சாகமாக. பெண் பார்க்க போறப்போ வெறுங்கையோட போகக்கூடாது, எங்கேயாவது நிறுத்த சொல்லுங்க, பழம் பாக்கு கொஞ்சம் ஸ்வீட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போயிடலாம். ஜோமோவுக்கு சந்தோஷமாக இருந்தது. அப்பாடா, விடிவு காலம், அந்த ஆள் ஒப்புக்கொண்டு விடுவான் போலத்தான் இருந்தது. இன்னும் ஒரே ஒரு கட்டம், அபிராமிய பார்க்கணும். யார் கண்டா பிடிச்சு போனாலும் போகும், எல்லாம் கடவுள் விட்ட வழி. ஹைரோடில் தியேட்டர் திரும்புவதற்கு முன்னால் காரை ஓரத்தில் நிறுத்தி ஜோமோவின் கையில் மாப்பிள்ளை ஒரு நூறு ரூபாவை திணித்து, மூக்கா கூட போய் போய் பைய வாங்கிட்டு வந்துரு என்றான். கடைக்கு போய் ஒரு டஜன் சிறு மலைப்பழம், வெற்றிலை, கொட்டைப்பாக்கு, பிளாஸ்டிக் பை, நிறைய சாக்லேட் எல்லாம் வாங்கி பணம் கொடுத்து சில்லறை வாங்கி கொண்டு திரும்பும்போது மூக்கனையும் காணவில்லை, காரையும் காணவில்லை. ஜோமோவுக்கு நிலைமை புரிய தாமதமாயிற்று. காரை காணும். ஒருவேளை நோ பார்க்கிங் என்று கொஞ்சம் தள்ளி நிறுத்தியிருப்பார்களோ என்று பிளாட்பாரத்தில் விவரமாக தேடினான். ஒரு பெட்டிக்கடையில் விசாரித்ததில் கடைக்காரர் இடக்காக, என்கிட்ட இல்ல சார், வேணும்னா உள்ள வந்து பாத்துக்கங்க என்றார்.
எதற்காக விட்டுவிட்டு போய்விட்டார்கள் என்று புரியவில்லை. எங்கே போயிருப்பார்கள்? அபிலாஷாவின் வீட்டுக்குத்தான் போயிருக்க வேண்டும். ஏதோ ஒரு விவரிக்கப்படாத காரணத்துக்காக என்னை விட்டு சென்று விட்டார்கள். எதற்கும் அங்கே போய் பார்த்து விடலாம் என்று ஆட்டோ ரிக்ஷா பிடித்து அபிலாஷாவின் வீட்டுக்கு சென்ற போது வாசலில் யாதொரு காரும் நிற்கவில்லை. கதவை அபிராமி திறந்து வாசலை விட அகலமாக புன்னகை புரிந்து வாங்க வாங்க என்று அவன் கையில் வைத்திருந்த பழம், பாக்கு, சாக்லேட்டுகளை எல்லாம் பிடுங்கி கொண்டாள். அவங்க வரலீங்களா? எவங்க? அதான் அபிலாஷா, அப்புறம் காரு. என்னை பார்க்கத்தானே வந்தீங்க, உளர ஆரம்பிச்சிட்டிங்களா? அதுக்குள்ள உள்ள வாங்க. இல்லைங்க, நான் புறப்படணுங்க, ரொம்ப வேலை இருக்குது. அப்பா இல்லையா? அப்பா போஸ்ட் ஆஃபீஸ் போயிருக்காரு. முக்கிய உறவுக்காரங்களுக்கெல்லாம் கைப்பட கடிதம் எடுத்துக்கிட்டு இருக்காரு. எப்ப பார்க்க வந்தாலும் சாக்லேட்டா பழமா, ரொம்ப செலவாளி போல இருக்கு நீங்க. எல்லாத்தையும் மாத்திடுறேன், உட்காருங்கன்னா. இல்லம்மா, மற்றொரு சமயம் வரேன். ஒரு இதாவது கொடுத்துட்டு போங்க என்று கன்னத்தை தொட்டு காட்டி ஒரு மாதிரி மாதவி போல் சிரித்து ஜோமோவுக்கு பயமாக இருந்தது. கிளம்பும் போது அவள் சட்டையை பிடித்ததில் ஒரு பட்டன் உதிர வெளியே வந்த போது வயிற்றில் புளியை கரைத்தது. நேராக ரூமுக்கு ஓடி வந்து அரிசிடம் சொன்னான். எல்லாம் ஒன்னால தாண்டா வந்தது, ஐடியா கொடுத்த பாரு ஐடியா. அந்த ஆள் எப்படி இருக்கான், ஞாபகம் இருக்கா? எவன்? அவன் தாண்டா மாப்பிள்ள, ஃபாரின் சட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு பளபளன்னு வாசனையா இருந்தான். இதை வச்சுன்னு கண்டுபிடிக்க முடியாது. சரி, வேற ஏதாவது வழி சொல்லி தொலையேன். திட்டாத, எனக்கு இப்ப தோன்றது ஒன்னே ஒண்ணுதான். பேசாம சோழா ஹோட்டல்ல போய் பழியா கெட. அவர் வந்துதானே ஆகணும். அந்த அது என்ன ரூமு அதெல்லாம் கேட்டு வச்சுக்கல. இந்த பாருடா, ரூமை விசாரிக்க வந்திருக்க, நான் என்ன பண்ண முடியும் சொல்லு? அதானே, நீ என்ன பண்ண முடியும்? பேசாம கஸ்தூரிட்ட ஒரு வார்த்தை சொல்லி போட்டுடலாம் என்றான் கிட்டா. இரு, இன்னும் குழப்பாத. ஜோமோ, என் பொண்டாட்டி நீலா ஏதாவது சொன்னாளா? வேறடா, ஒரு பொண்ணையே முழுசா காணும். நீ வேணா இன்னொரு நட அபிலாஷாவோட வீட்டுக்கு போயிட்டு வந்துறேன். ஐயோ வேண்டாம், அபிராமி இருக்கா. அவங்க ஏன் உன்னை விட்டுட்டு போயிட்டாங்க? பை எங்க பை எங்கன்னு திருப்பி திருப்பி கேட்டுக்கிட்டே இருந்தான். பையில இருக்கு சூட்சமம். பைய கொண்டா. பைக்கு எங்கடா போறது? கஸ்தூரி எடுத்துட்டு போயிருக்கா. தப்புப்பா, உங்க போலீஸ்காரிட்ட சொல்லு, இந்த மாதிரி மத்தவா பைய குடஞ்சு காலி பண்ணி எடுத்துட்டு போறது. ஜோமோ பாதியில் நிறுத்தி விட்டான் கஸ்தூரி வந்ததால். என்ன குரு, என்ன கலாட்டா என்றாள். கஸ்தூரி, அந்த பை வேணும். கிளாஸ்ல வச்சிருக்கேன். அதுல இருந்ததுன்னா உன் அலமாரியில வச்சிருக்கேன். சின்ன பாக்கெட்டு, ஒரு பவுடர் டப்பா, பாத்துக்கோ. நான் அதெல்லாம் தொடறதில்ல. வேற பையில போட்டு கொடுத்துடலாம். சரி, ஆள் ஆப்டா தானே? அதான் ப்ராப்ளம் இல்ல. இப்ப கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். நீ எதுக்கும் ஹோட்டல்ல போயிருப்பா. எனக்கு ஒண்ணுமே புரியல என்றான் ஜோமோ. லின்னி, அரிஸ் உங்ககிட்ட பேசணும். பேசு, தனியா சொல்லு. எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ் தான். என் பர்த்டே பார்ட்டிக்கு ஏன் வரல? வேற வேலை இருந்தது. ஹாப்பி பர்த்டே அரிஸ். எனக்கு பதினெட்டு ஆயிடுச்சு. சந்தோஷம். நான் என்னோட வாழ்க்கையை தீர்மானிக்க முடியும். யாரும் என்னை கட்டாயப்படுத்த முடியாது. அப்படித்தானே Aris? Oh yes, very true. You are free now. அம்மா எனக்கு அந்த வீடியோ பையனை நிச்சயதார்த்தம் பண்ணணும்னு பிடிவாதமா இருக்கா அரிஸ். நான் தீர்மானிச்சிட்டேன். ஜோமோ, மாமா, கிட்டா எல்லாம் கேளுங்க. நான் இன்னிலேருந்து சுதந்திரமா இருக்க தேவையான சட்டையெல்லாம் கொண்டு வந்துட்டேன். நான் இனிமே இங்கே தான் இருக்க போறேன். இங்கே தான்னா மாடி கீழே போக போறதில்ல. இங்கே தான் வசிக்க போறேன். இங்கே தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன். அரிஸ், நீங்க தான் எனக்கு ஏத்த புருஷன். நான் உங்களை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன். அரிஸ், என்னை மனப்பூர்வமா ஏத்துப்பீங்களா? நீங்க எப்ப ரெடி அப்போ மேரேஜ் வச்சுக்கலாம். அது வரைக்கும் உங்களுக்கு சேவை செஞ்சுக்கிட்டு இருக்கிறத பெரிய பாக்கியமா நினைக்கிறேன்.
அரிசின் மூக்கிலிருந்து கண்ணாடி நிழுவியது. ஏ ஏ ஏ என்ன பேத்தல் இது? பேத்தலா? உளறல்லாம் இல்ல, இது உண்மையான இதயத்தின் ஏக்கம். எமிலி டிக்கின்சன் சொன்னாப்ல, நீங்க தானே சொல்லியிருக்கீங்க அரிஸ், உலகத்திலேயே இருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் தாமே சொந்தமா சிந்திச்சு தீர்வு காணணும்னு. கல்யாணங்கிறது வாழ்க்கை பிரச்சனை இல்லையா? My God, my God, what have I done? Aris, என்னை ஏத்துக்கங்க அரிஸ், அது வரைக்கும் நான் வீட்டுக்கு போக போறதில்ல. அரிஸ் மூச்சு திணறுவது போல் காற்றுக்கு திண்டாடினான். கஸ்தூரி இதையெல்லாம் மௌனமாக கவனித்துக் கொண்டிருந்தவள், இரு ப்ரொஃபசர், நான் கவனிக்கிறேன், இந்த பாப்பா மாமா என்றாள். நான் சொல்றது கரெக்டா இல்லையா சிஸ்டர் என்றாள் லின்னி. ரொம்ப கரெக்ட் மாமா எஞ்சோதே என்று அவளை அணைத்து அழைத்து கொண்டு உள்ளே செல்ல அரிஸ் இரண்டு கைகளாலும் தலைமயிரை கலைத்து கொண்டு குனிந்து உட்கார்ந்தான். நான் அப்பவே சொன்னேன் ஈஷாதேன்னு என்றான் மாமா. நான் கூட சொன்னேன் இது டீச்சர் ஸ்டூடெண்ட் கேஸ் இல்ல, விபரீதமா மாறிட்டு இருக்குன்னு என்றான் கிட்டா. இது மட்டும் வீட்டுக்கார அம்மாவுக்கு தெரிஞ்சு போச்சு, இந்த இடத்துல கொலை விழும். கஸ்தூரி வெளியே வந்தா. என்ன ஆச்சு கஸ்தூரி? ம், கிச்சன்ல போய் உள்பக்கம் தாப்பா போட்டுக்கிட்டா. அரிஸ் கல்யாணம் பண்ணிக்கிறதா சொல்ற வரைக்கும் கதவை திறக்க மாட்டாளாம். லின்னி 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 இங்க வந்தாளா என்று கேட்டுக்கொண்டே வீட்டுக்கார அம்மா வர, அதே சமயம் ஒரு சிறுவன் அந்த பக்கமாய் கதவை பின் முட்டியால் தட்டினான். யாரு? மோகனரங்கம்னு யாராவது இருக்காங்களா? இருக்காங்க. ஏன்? யாரோ கார்ல வந்து இந்த சீட்டை கொடுத்துட்டு போனாங்க.